இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை நோக்கி எம் நைன்டீன் என்கிற வகையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைய தினம் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் யூதர்களுடைய ஒரு குழு பலவந்தமாக நுழைந்து அவர்களுடைய வழிபாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். இப்படியான செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கும் போதுதான் இன்றைய தினம் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினை பாலஸ்தீனத்தினுடைய பலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்கிற மஹ்மூத் அப்பாஸ் நேரடியாக சந்தித்திருக்கிறார். முழு உறுதி அளிக்கப்பட்ட மொத்த பலமும் கொண்ட பாலஸ்தீன அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்காக ரஷ்யாவின் உறுதிப்பாட்டை இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் முன்னூற்றி பன்னிரெண்டாவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும், ஈரான் இஸ்ரேலுக்கு மத்தியிலான யுத்த பதற்றம் எந்த நிலையை அடைந்திருக்கிறது என்கிற செய்திகளையும், அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் இன்றைய தினம் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தைகளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற மிக முக்கியமான செய்திகளோடு இன்றைக்கு மீண்டும் யஹ்யா சின்வார் அவர்கள் ஹமாஸினுடைய தலைவராக பொறுப்பெடுத்ததற்கு பிறகு அடுத்த கட்ட தாக்குதலாக இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை நோக்கி ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறது ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட். என்னவெல்லாம் நடந்திருக்கிறது இன்றைக்கும் என்கிற செய்திகளை ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக முதன்மையாக நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற தகவல் தான், கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக காசாவிலே இடம்பெற்று வரக்கூடிய திட்டமிட்ட படுகொலைக்கு எதிராக மீண்டும் இருபத்தி நான்காவது சிறப்பு அமர்வை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்ட இருக்கிறது. ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டிய இதுவரைக்கும் உண்டான பல கூட்டத்தொடர்களில் காசா மீதான அநியாய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பலவிதமான காரியங்கள் நடைபெற்றாலும் அத்தனையும் வாய்ப்பேச்சாகவும் வெறும் காகித எழுத்துக்களாகவும் இருக்கிறது தவிர எந்த விதமான மாற்றங்களும் வரவில்லை என்கிற நிலையில் தற்போது ஹமாஸே நீங்கள் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டி விவாதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் விடுத்திருக்கிறது. அடுத்த கூட்டத்தொடரில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்திதான், நமக்கெல்லாம் தெரியும் ஹமாஸ் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறது. புதியதொரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தமாக இருந்தாலும் மே மாதமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமெரிக்காவினுடைய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை கண்டினியூ செய்வதற்கு நாங்கள் தயார் என்று ஹமாஸ் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில இன்றைய தினம் இஸ்ரேல் சார்பில் மே மாதம் மேற்கொள்ளப்பட்ட சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தில் இரண்டு மேலதிகமான தரவுகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளாது என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் சார்பாகவே பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டவர்கள் கூட நெத்தன்யாகு பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கிறார், இந்த நிபந்தனைகள் தேவையற்றது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்று வந்தாலும் யுத்த நிறுத்தம் என்று வந்தாலும் காசாவினுடைய எல்லையாக இருக்கிற காசா ரஃபா எல்லையில இருக்கக்கூடிய பிலடெல்பி என்கிற காரிடார் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறாது என்று அவர்கள் நிபந்தனையிட்டிருக்கிறார்கள். இந்த பிலடெல்பி காரிடாரை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுகளுக்கு பிறகு இஸ்ரேலும் எகிப்தும் போட்டுக்கொண்ட ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் அங்கிருந்து இஸ்ரேல் வெளியேறிவிட்டது. எகிப்தினுடைய ராணுவத்தைச் சேர்ந்த எழுநூறு பேர் அங்கே நிரந்தரமாக காவலுக்கு நிறுத்தப்படுவார்கள் என்பதுதான் ஒப்பந்தம். எனவே அந்த ஒப்பந்தத்தை மீறி எகிப்தினுடைய ராணுவத்திற்கு பதிலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருப்பார்கள் என்கிற நிபந்தனை இணைக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிபந்தனையை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளாது என்பது திட்டவட்டமாக இன்றைக்கு தெரிந்திருக்கிறது. இரண்டாவது நிபந்தனையாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், வடக்கு காசாவுக்கு தெற்கில் இருந்து சதன்ல இருந்து நார்த்துக்கு திரும்பக்கூடிய மக்களுக்கு அவர்கள் பலவிதமான கட்டுப்பாடுகளை திணிக்க இருப்பதாகவும் கட்டுப்பாடுகளுடனான வாழ்க்கை முறையைத்தான் அவர்களுக்கு கொடுப்போம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன கட்டுப்பாடுகள் என்பதெல்லாம் அதிலே விவரமாக பேசப்படவில்லை. எது எப்படி போனாலும் எங்களுக்கு நிரந்தர யுத்த நிறுத்தம், நிரந்தர சமாதானம் எங்களுடைய நாடு எங்களுக்கு வேண்டும் என்று என்று கோரிக்கை வைக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் இந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது என்று சொல்லித்தான் இன்றைக்கு பத்து மாதங்களுக்கு மேலாக முன்னூற்றி பனிரெண்டு நாட்களாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். எனவே ஹமாஸுக்கு எதிரான இந்த இரண்டு நிபந்தனைகளை விதிப்பதினூடாக சமாதான பேச்சுக்களை தடுத்து நிறுத்துவதற்கு நெத்தன்யாகு திட்டமிடுகிறார். சமாதானம் என்று வந்துவிட்டால் இஸ்ரேலுக்குள் உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டி வரும். தேர்தல் என்று வந்துவிட்டால் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் படுதோல்வி அடையும், அவருடைய பதவி இல்லாமல் போகும் என்கிற காரணத்தினால் தேர்தலை நடத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த யுத்தத்தை தொடர வேண்டும், சமாதான நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். அந்த காரணத்தினால்தான் அவர் இந்த சூழ்ச்சியை செய்கிறார் என்பதை சர்வதேச ஆய்வாளர்கள் மட்டுமல்ல அமெரிக்காவினுடைய அதிகாரிகளே இன்றைக்கு வாய் திறந்து பேசக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், திடீரென்றே இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை நோக்கி எம் நைன்டீன் என்கிற வகையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த எம் நைன்டீன் என்னன்னா தொண்ணூறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக பயணிக்கக்கூடிய ஏவுகணை என்று சொல்லப்படுகிறது. தொண்ணூறு கிலோமீட்டர்களை தாண்டி சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேல் தலைநகரத்தின் மீது மீண்டும் கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி காட்டி இருக்கிறது. இதிலிருந்து என்ன அவங்க சொல்ல வருகிற செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் இன்னும் அதிபலமாகவே இருக்கிறோம். டெல் அவிவை பத்து மாதங்களுக்கு பிறகு, குறிப்பாக மர்வான் பிஷாரா போன்ற அல் ஜசீராவினுடைய மிக துல்லியமான ஆய்வாளர்கள் கூட ஆச்சரியப்பட்டு இன்றைக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருக்கிறார், அதே நேரத்தில் ஹமாஸின் மீது நாங்கள் அப்படி தாக்குகிறோம் இப்படி தாக்குகிறோம் என்றெல்லாம் பலவிதமான செய்திகளை சொல்லுகிறார்கள். அப்பாவி மக்களுக்கு எதிராக நாற்பதாயிரம் பேரை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேல். இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் மீண்டும் பத்து மாதங்களுக்கு பிறகு, பத்து மாதங்களும் பன்னிரண்டு நாட்களும் தாண்டியதற்கு பிறகு கஸ்ஸாம் பிரிகேடினால் தெல் அவிவை நோக்கியே தாக்குதல் நடத்த முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த செய்தியை வெளியிட்டு இந்த காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா இது காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய காட்சி. அந்த எம் நைன்டீன் வகையான ஏவுகணைகளை அவர்கள் கொண்டு வரக்கூடிய காட்சி. இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல குறைவான ராக்கெட் தாக்குதல்கள் டெல் அவிவை நோக்கி சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எதையுமே அவர்களுடைய அயன் டோம் அல்லது அயன் டூம் என்று இன்றைக்கு கிண்டலாக பேசப்படக்கூடிய இரும்பு குவிமாடத்தினால் தடுக்க முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இந்த காட்சியில் இருப்பதை போலவே நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவி இருக்கிறார்களா என்ற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் எம் நைன்டீன் வகையான ஏவுகணை தாக்குதல்களை கஸ்ஸாம் நடத்தி இருக்கிறார்கள், நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு ஐடிஎஃப் என்கிற இஸ்ரேலிய டிஃபென்ஸ் போர்சஸும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவேதான் பத்து மாதங்களாக ஹமாஸை அழிக்கப் போகிறோம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வரப் போகிறோம் என்று உலகத்திற்கே நெஞ்சில் அடித்துக் கொண்டு பேசிய இஸ்ரேலால் இதுவரைக்கும் அவருடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ளவும் முடியவில்லை, கஸ்ஸாம் பிரிகேடை அழிக்கவும் முடியவில்லை, ஹமாஸை அழிக்கவும் முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து மேலும் மேலும் ஹமாஸ் பலமாக இருக்கிறது என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் காசாவுல இருந்து திரும்பிய மருத்துவர்களுடைய ஒரு கருத்தரங்கை கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு பிறகு யூகே நடத்தி இருக்கிறது. யூகே நடத்தி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தொடர்பான ஒரு கருத்தரங்களை இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவில இருந்து திரும்பிய எட்டு சர்வதேச மருத்துவ வல்லுநர்கள் இந்த கருத்தரங்கிலே தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதிலே கலந்து கொண்டிருந்த எகிப்திய அமெரிக்க மருத்துவரான டாக்டர் ஆடம் அல் ஹம்வி என்பவர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இவர் பிறந்தவர், அமெரிக்காவிலே குடியுரிமை பெற்றவர், அமெரிக்காவிலே வாழ்கிறவர். இதிலும் குறிப்பாக இவர் ஏற்கனவே ஆப்கானிஸ்தானிலே மருத்துவ பணியாற்றி இருக்கிறார் இராணுவத்திலே, அதே போன்று சிரியாவிலே பணியாற்றி இருக்கிறார், ஈராக்கிலே பணியாற்றி இருக்கிறார். இப்படி பல இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்ட பல நாடுகளிலும் மருத்துவ பணியாற்றிய ஒருவர். அவர் வியந்து சொல்லியிருக்கக்கூடிய, ஆச்சரியப்பட்டு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நான் முப்பது ஆண்டு கால மருத்துவ பணியை மேற்கொண்டு வருகிறேன், ஆனால் காசா போன்று ஒரு நாட்டை எங்குமே நான் பார்க்கவில்லை. இப்படி ஒரு அநியாயத்தை நான் எங்குமே என் கண்களால் பார்த்ததில்லை. மோசமான, உலகிலேயே மோசமான இடமாக தற்போது காசா மாறியிருக்கிறது. என் வாழ்க்கையிலே முழு உலகத்திலேயும் நான் பார்த்திராத பல மோசமான காட்சிகளை காசாவுக்குள் கண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றார் என்று கேட்டா, காசா மருத்துவமனைகளுக்கு எடுத்து வரப்படுகிற உடல்கள், காயமடைந்தவர்களுடைய உடல்களில் எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் இறந்து விடுகிறார்கள் என்கிற எண்ண முடியாத, நினைத்து பார்க்க முடியாத அதிர்ச்சிகரமான செய்தியை இன்றைக்கு அவர் சொல்லி இருக்கிறார். இதற்கு முன்பதாக நான் கடமையாற்றிய போர் மண்டலங்கள் ஈராக்காக இருக்கலாம், ஆப்கானாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், இங்கெல்லாம் பத்து சதவீதமான இறப்பு விகிதத்தை தான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் எழுபத்தி ஐந்து சதவீதமான இறப்பு விகிதத்தை நான் காசாவில் தான் பார்த்திருக்கிறேன் என்று ஆச்சரியப்பட்டு இந்த மருத்துவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு அல் ஜசீராவில் முக்கிய செய்தியாக பதிவாகி இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்பதாக நாம் உலகத்திலே கண்ட மாபெரும் அழிவுகளாக ஈராக் பேசப்பட்டது, அதே நேரத்தில் சிரியா பேசப்பட்டது, அதே போன்று ஆப்கானிஸ்தான் பேசப்பட்டது, ஏன் செச்சினியா கூட பேசப்பட்டது. ஆனால் எங்குமே நடக்காத அழிவுகளும் எங்குமே நடக்காத அநியாயங்களும் நடந்து வருவது காசாவில் தான் என்கிறார் இந்த மருத்துவர் கூட. முப்பது ஆண்டுகளில் நான் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு அழிவை கண்டதில்லை என்கிறார். இதை நினைத்து கூட பார்க்க முடியாத அழிவாக பல சர்வதேச வல்லுநர்களும் சுட்டிக்காட்டுவதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைய தினம் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் யூதர்களுடைய ஒரு குழு பலவந்தமாக நுழைந்து அவர்களுடைய வழிபாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிறது. முதன்மை புனித தலமாக இருக்கக்கூடிய காவிலே அமைந்திருக்கக்கூடிய புனிதமிக்க காபாவுக்கு அடுத்தபடியாக மதீனாவிலே இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவி இருக்கிறது. மூன்றாவது புனித தலமாக நமக்கு இருப்பது பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய விவகாரத்தில் சர்வதேச விதிமுறை என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களுடைய பகுதிகளுக்கு எக்காரணம் கொண்டும் யூதர்கள் செல்லக்கூடாது என்பது. ஆனால் அந்த விதிமுறைகளை எல்லாம் தகர்த்து இன்றைக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய இனவாத அமைச்சராக இருக்கக்கூடிய பென் கிவிர் உள்ளிட்டவர்கள் அக்ஸாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துகிற பகுதிகளை தாக்கி இருக்கிறார்கள், பல பகுதிகளை அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம், மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள கூட்டமாக யூதர்களுடைய இனவாத குழுவாக இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் நுழையக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர்கள் குடும்பமாக கூட்டமாக இதற்குள் நுழைந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன.
அது மட்டுமல்லாமல் இது சர்வதேச விதியை மீறிய மிக முக்கியமான குற்றமாக கருதப்படுகிறது. எது எப்படி போனாலும் இந்த குற்றம் உலகத்திலே இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான முஸ்லிம்களுடைய கவலையை உண்டாக்கக்கூடிய செயல்பாடு என்று சொல்லி இன்றைக்கு கத்தார் உள்ளிட்ட அரபு நாடுகள் கண்டித்திருக்கின்றன. வழமை மாதிரி அவங்க கண்டிப்பாங்க, அதுக்காக அந்த தகவலை நானும் சொல்லிக் கொள்கிறேன். கண்டனம் ஒன்றை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த காரியத்தை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பல இஸ்லாமிய அறிஞர்களும் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலு இஸ்ரேலுடைய போர்சஸ் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த மாதிரியான அநியாயத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக ஜோர்தானுடைய அறநிலைத்துறை தான் இதை கண்காணித்து வருகிறது. இதை வக்குஃபு சொத்தாக இதை கண்காணித்து வரக்கூடிய வேலையை யார் செய்வாங்கன்னு கேட்டா ஜோர்தான் தான் பார்த்து வருவாங்க. அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய அனைத்து வக்குஃபு காரியங்களையும் அவர்கள் தான் நிர்வகித்து வருவார்கள். அதே நேரத்தில் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை இஸ்ரேல் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் யூதர்கள் உள்ளே நுழைந்து இந்த அநியாயத்தை செய்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் யூதர்கள் உள்ளே நுழைந்த காரியத்தை இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் கூட கண்டித்திருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் உள்ளே நுழைந்து அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்கிற காட்சிகள் தான் இங்கே பதிவாகி இருக்கிறது. அந்த வணக்க வழிபாடுகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய புனிதத்தை கெடுக்கும் விதமாக வேண்டுமென்றே அவர்கள் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருப்பதை அரபு நாடுகளும் கண்டித்திருப்பதை நாம் இன்றைக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத தட்டுப்பாடுகள் மிக அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த ஆயுத தட்டுப்பாடுன்னா அவங்களுக்கு தேவையான ஆயுதமாக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, இலக்கு பார்க்காமல் தாக்குதல் நடத்துகிற குண்டுகளை அவர்கள் அமெரிக்காவிடமிருந்து கேட்டிருந்தார்கள். அமெரிக்கா அந்த வகை குண்டுகளை தர முடியாது என்று சொல்லி இருக்கிற காரணத்தினால அப்படியான குண்டுகளை தங்களுடைய உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய உள்நாட்டு செய்தி பிரிவு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர்கள் தயாரிப்பதற்காக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மார்க் எயிட்டி போர் என்கிற வகையான இந்த குண்டுகள் ஒரு டன் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ ஆரம் கொண்ட வெடிமருந்துகளை சுமந்து செல்லும் என்றும், இது துல்லியமாக இலக்குகளை நோக்கி வீசப்படுகிற குண்டுகள் கிடையாது, விமானம் மூலமாக தாங்கள் விரும்பிய இடத்திற்கு இதை போடுவார்கள். மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன மாதிரி அழிவு வருதுன்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க, கொத்து கொத்தாக போடப்படக்கூடிய ஒரு குண்டாக இருக்கிறது. இந்த குண்டுகளை நாங்களே தயாரிக்க ஆரம்பித்திருக்கிறோம் என்று இஸ்ரேல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் சொல்லி இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் அவர்களுக்கு இப்படியான குண்டுகளுடைய பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் டெல் அவிவ் தவிர்ந்த மேலும் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் இன்றைக்கு காசாவினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ் நகருக்கு வடகிழக்கு பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்று கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பிரிவு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் அல் ஜனா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அவர்களுடைய ஒரு படைப்பிரிவு அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அதே நேரத்தில் அவர்களுடைய மூன்று மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு படைப்பிரிவும் மூன்று மெர்காவா டேங்குகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜலாதா என்கிற பகுதிகளில் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக இன்றைய தினம் அந்த இடத்திலும் நான்கு மெர்காவா டேங்குகளை அழித்திருப்பதாக கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பிரிவு இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கிறது. மொத்தமாக ஏழு மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும், மெர்காவா டேங்குகள் என்பது உலகத்திலேயே பலம் வாய்ந்த டேங்குகளாக இருக்கின்றன. அந்த டேங்குகளை பொறுத்தவரையில் பல மில்லியன் டாலர்கள் செலவழித்து தயாரிக்கக்கூடிய ஒரு டேங்காக இருக்கிறது. ஆனால் இவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயுதத்தை பொறுத்தவரையில், அதை அழிக்கக்கூடிய ஆயுதத்தை பொறுத்தவரையில் வெறும் ஐநூற்றி எழுபது டாலர்கள் மாத்திரமே யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாகத்தான் அவர்கள் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் தாலல் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த பகுதிகளிலும் இன்றைக்கு இரண்டு மெர்காவா டேங்குகள் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். மொத்தமாக இன்றைக்கு ஒன்பது மெர்காவா டேங்குகள் மீண்டும் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் எங்களுடைய தாக்குதல்கள் இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து நடத்தப்படும், அதிலே எந்த பின்வாங்குதலும் கிடையாது என்று இன்றைக்கு அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலே தகவலாக சொல்லி இருக்கிறார். எனவே அபு உபைதாவினுடைய அறிக்கை மீண்டும் தொடராக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் மீண்டும் களத்திலே உற்சாகமாக இறங்கி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இதனூடாக நாம் பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். அந்த தாக்குதல்களில் இன்றைக்கும் மட்டாட் என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ தலைமையகத்தின் மீது ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தி இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இராணுவ தளத்தை சுற்றி இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தின் மீதும் நேரடியாக தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நேற்றும் இதே மட்டாட் என்கிற பகுதிகளில் அவர்கள் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். தொடர்ந்து மட்டாட்டை குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருப்போம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களும் சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தாக்குதல் பழிவாங்கும் தாக்குதல் அல்ல, அது இனிமேல் தான் வர இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கும் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் மொசாதும் வெளியிட்டு வரக்கூடிய உளவு தகவல்கள் என்று அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் பிரகாரம் எதிர்வருகிற நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் மிக பயங்கரமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக, இரண்டு நாட்களுக்குள்ளாக இஸ்ரேல் மீது எப்படியும் தாக்குதலை ஈரான் நடத்தும் என்று நம்பப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை இந்த வீக்குக்குள்ளாக இஸ்ரேலை ஈரான் தாக்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான உளவு தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. ஹிஸ்புல்லாக்களுடைய செய்தி இப்படி வெளிவந்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கு சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், ஹூதிகள் யமன்ல இருந்து செங்கடலிலே இன்றைக்கு இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக யமனுடைய துறைமுக நகரமாக இருக்கக்கூடிய ஹுதைதாவில இருந்து அறுபத்தி மூன்று கடல் மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. யூகே எம்டிஓ என்கிற பிரித்தானியாவினுடைய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு இதை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக டெல்டா அட்லாண்டிகா என்கிற ஒரு கப்பல் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது லைபீரியாவினுடைய கொடியோடு கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு சென்ற கப்பல் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தாக்குதலுக்குள்ளான இரண்டாவது கப்பலை பொறுத்தவரையில் பனாமாவினுடைய கச்சா எண்ணெய் டேங்கரான அல்பீனிக்ஸ் தான் தாக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய கடல் பாதுகாப்பு அமைப்பு சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு இரண்டு கச்சா எண்ணெய் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்கள் எவ்வளவு பயங்கரமானது அல்லது எவ்வளவு குறைவானது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஏற்கனவே நமக்கு தெரியும், கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு சென்ற பல கப்பல்களை அவர்கள் மூழ்கடித்திருக்கிறார்கள். எண்ணெய் கப்பல்களை பொறுத்தவரையில இந்த தாக்குதல்களுக்கு உள்ளாகும் போது அவை தீப்பிடித்து எரிய ஆரம்பித்து விட்டால் மொத்தமாக கப்பல் மூழ்கிற நிலை கூட உண்டாகிவிடும். இந்த கப்பல்களுடைய ரியாலிட்டி என்ன, எந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்கள் உண்டாகி இருக்கிறது என்பதை நாளைக்குள் நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கும் போதுதான் செய்திகள் இப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது நேற்றைய தினம் பிரான்சினுடைய அதிபரும் ஜெர்மனுடைய அதிபரும் இணைந்து வெளியிட்டிருந்த கூட்டு அறிக்கையை இன்றைக்கு ஈரான் மறுதளித்திருக்கிறது. ஈரான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில பிரான்சும் ஜெர்மனும் பிரித்தானியாவும் சேர்ந்து நீங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், அப்படி தாக்குதல் நடத்துவது பிராந்திய யுத்தத்துக்கு வழிவகுக்கும் என்று கோரியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த மூன்று நாட்டு ஜனாதிபதிகளும் இஸ்ரே ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டே கோரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்படுகிற நிலையில் மசூத் பெசக்ஷியன் ஒரு முக்கியமான பதிலை சொல்லியிருப்பதாக இன்றைக்கு ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளமாக இருக்கக்கூடிய இர்னா சொல்லியிருக்கிறது. தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சியும் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், எங்களுடைய நாட்டுக்குள்ளேயே வந்து எங்களுடைய இறையாண்மையின் மீது கை வைத்த இஸ்ரேல் மீது நாங்கள் பதிலடி தாக்குதல் நடத்தாமல் இருப்பது எங்களுடைய கண்ணியத்தை பாதிக்கும்.
உலக நாடுகளுக்கு மத்தியிலே எங்களுக்கு இருக்கிற மரியாதையை சீர்குலைக்கும் என்பதால் கண்டிப்பாக பதிலடி தாக்குதல் கிடைக்கும் என்று சொல்லி மசூத் பெசக்ஷியன் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட போகிறது என்கிற அச்சம் உச்சம் தொட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களுக்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஹெஸ்புல்லாக்கள், ஹூதிகள் என்று ஈரானுடைய உதவியாக இருக்கக்கூடிய குழுக்கள் எல்லாம் இந்த தாக்குதலை பாரிய அளவில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கலாம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது எப்படி அமையப்போகிறது என்பதை இதுவரைக்கும் எந்த உளவு தகவல்களும் வெளியாக்கவில்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கும் போதுதான் இன்றைய தினம் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினை பாலஸ்தீனத்தினுடைய பலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்கிற மஹ்மூத் அப்பாஸ் நேரடியாக சந்தித்திருக்கிறார். இன்றைக்கு மஹ்மூத் அப்பாஸோடு நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மிக முக்கியமான சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். அந்த செய்திகளை இன்றைக்கு ரஷ்யாவினுடைய அரசு ஊடகமாக இருக்கக்கூடிய டாஸ் மிக முக்கியமான செய்தியாக குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக அப்பாஸை அன்பாக வரவேற்றிருக்கக்கூடிய விளாடிமிர் புட்டின் அவர்கள், நாங்கள் துரதிர்ஷ்டவசமாக ஏற்கனவே உக்ரைனோடு ஒரு நேரடி யுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி யுத்தத்தில் இருந்தாலும் எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருப்பதைப் போல உங்களுடனான உறவில் எந்த ஒரு விரிசலும் ஏற்படாது. உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். எங்களால் முடிந்த அனைத்தையும் நாங்கள் உங்களுக்காக செய்து கொண்டிருப்போம். பாலஸ்தீனத்திற்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஆதரவளிக்க நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்கிற முழு உறுதிப்பாட்டை பாலஸ்தீன அரசாங்கத்தை நோக்கி அவர் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் முழு உறுதியளிக்கப்பட்ட மொத்த பலமும் கொண்ட பாலஸ்தீன அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்காக ரஷ்யாவின் உறுதிப்பாட்டை இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ரஷ்யா எதற்காக அதிகம் அதிகம் பாலஸ்தீனம் பக்கம் நிற்கிறது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. ரஷ்யாவை பொறுத்தவரையிலே ரஷ்யாவினுடைய முன்னோடிகளாக இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் பாலஸ்தீனம் பக்கமும் இருந்திருக்கிறார்கள், இஸ்ரேல் பக்கமும் இருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நேருக்கு நேர் நடத்தப்படுகிற ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையாக மஹமூத் அப்பாஸோடு விளாடிமிர் புட்டினுடைய இந்த பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிற அதே நேரம் அமெரிக்கர்கள் இஸ்ரேலை அதிகமாக ஆதரித்துக் கொண்டிருப்பதால் தான் ரஷ்யா பலஸ்தீன் பக்கம் அதிகமான ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்படியான ஆதரவுகள் அரபு நாடுகளை தம் பக்கம் இழுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று ரஷ்யா நம்புகிறது. ஏன்னா உலக வல்லரசுகள் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது நானும் ஒரு உண்மையான வல்லரசு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் ரஷ்யா. நமக்கு தெரியும், உக்ரைன் வார் ஆரம்பிச்சதுக்கு பிறகு பல நாடுகள் ஒன்றிணைந்து ரஷ்யாவுக்கு எதிராக இருந்தாலும் ரஷ்யா அதற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் மட்டும் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவுக்கு உள்ள புகுந்தே ஏற்கனவே உக்ரைனுடைய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களை ஒரு வாரமாக பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறது ரஷ்யா என்கிற செய்திகளும் இருக்கிறது. எனவே ரஷ்யா அணு ஆயுதங்களை கொண்ட ஒரு நாடு மட்டுமல்லாமல் உக்ரைனை கட்டுப்படுத்த நினைக்கிற நாடு. உக்ரைனுக்கு எதிராக பாரிய தாக்குதல்களை அவர்கள் ஏற்கனவே நடத்தி வருகிற அதே நேரத்தில் தான் தற்போது பாலஸ்தீனத்திற்கான தங்களுடைய உறுதிப்பாட்டையும் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாலஸ்தீனத்திலே தேர்தல்கள் நடத்தப்பட்டு அதிலே ஹமாஸ் வெற்றி பெற்றதற்கு பிறகு உடனடியாக ஹமாஸை மிக முக்கியமான சுதந்திர அரசாங்கமாக ரஷ்யா அங்கீகரித்துக் கொண்டது. மேற்கு நாடுகள் ஹமாஸை பயங்கரவாத இயக்கமாக தடை விதித்திருக்கக்கூடிய நேரத்தில் ரஷ்யா மிக துல்லியமாக அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலுக்கு பிறகு மூன்று தடவைகளுக்கு மேல ஹமாஸினுடைய தலைவர்களை ரஷ்யாவுக்கு அழைத்தே அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்கிற செய்திகளை மிக தெளிவாக விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரஷ்யா மேற்குக்கு எதிராகவும் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராகவும் தற்போது மாறி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் நூற்றுக்கணக்கான டன்கள் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை எகிப்து வழியாக நாங்கள் காசாவுக்கு அனுப்பி இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்கிறார். அப்பாஸை பொறுத்தவரையில் அப்பாஸை அவர்கள் இன்றைக்கு அழைத்து பேசிய முக்கிய அம்சமாக என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அப்பாஸுக்கு தொண்ணூறு வயதுகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே அப்பாஸுக்கு பிறகு பாலஸ்தீனத்தின் அடுத்த கட்ட தலைவர் யார் என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதாவது ஃபத்தாஹுக்கு அடுத்த கட்ட தலைவர் யார் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அப்பாஸ் தான் இஸ்ரேலோடு டீல் பண்ணக்கூடிய அரசாங்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனவே அப்பாஸுடைய மரணத்திற்கு பிறகு மொத்தமாக இப்பவே அப்பாஸ் வந்து இஸ்ரேல்காரன் மாதிரி தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது மொத்தமாகவே இஸ்ரேலாக அடுத்து வர்றவை மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே அவரை அழைத்து பேசி அது தொடர்பான செய்திகளை கேட்டறிந்து கொண்டிருப்பதாக இன்றைக்கு ரஷ்யாவினுடைய அதிபர் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது இன்றைக்கு ரஷ்யாவுக்கு சென்ற மஹமூத் அப்பாஸ் தொடர்பான மிக முக்கியமான செய்திகளாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள். எது எப்படி போனாலும் தொடர்ந்த தாக்குதல்களை இஸ்ரேல் காசா மீது நடத்தி வருகிறது. இன்றைக்கும் பதினேழுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒன்பது மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு படைப்பிரிவு மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை எல்லாம் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் இன்றைக்கு மீண்டும் டெல் அவிவ் நோக்கி தாக்குதலையும் நடத்தியிருப்பது அவர்கள் வலுவாக இருக்கிறார்கள் என்பதை காட்டியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு துணை இருக்க வேண்டும், பாலஸ்தீனம் ஜெயிக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். அவர்களுக்காக ஒவ்வொரு தொழுகையிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க தவறி விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கடமை நம் அனைவர் மீதும் இருக்கிறது என்கிற உயரிய செய்தியை உங்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொள்வதோடு, தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு உலகம் அமைதியடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த செய்திகள் வருகிற போது உங்களை உடனுக்குடன் தொடர்பு கொள்கிறோம். அதுவரைக்கும் நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் இந்த செய்திகள் உடனடியாக வந்து அடையும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான செய்தியை கொண்டு வந்து தருவது மட்டும்தான் இதனுடைய நோக்கம். எனவே இந்த செய்திகளை நீங்கள் இணைந்து கொள்வது நம்முடைய வீடியோவுக்கு கீழேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதிகளில் நம்முடைய டெலிகிராம் சேனலும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும். அதிலே இணையாதவர்களும் இணைந்து கொண்டால் இந்த வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடைந்து விடும் என்பதையும் குறிப்பிட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.